கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா பொறியியல் கல்லூரியில் இன்று மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியில் சுகுணா பொறியியல் கல்லூரி அமைந்துள்ளது. கல்லூரியில் இன்று இன்டோ ஹிட்டோ கோஜிரியோ கராத்தே அசோசியேஷன் சார்பாக மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட பகுதியில் இருந்து சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதில் கட்டா, டீம் கட்டா, குமித்தே ஆகிய பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. ஐந்து வயது முதல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் வரை இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை சென்சாய் செல்வகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் துணைத் தலைவர் கியோஷி ஈஸ்வரகுமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் நடுவர்களாக சென்சாய் பாலுசாமி, சென்சாய் ஜெயமேஷா இருந்து போட்டிகளை வழி நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக சுகுணா குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி மற்றும் சுகுணா அறக்கட்டளையின் செயலாளர் ஸ்ரீகாந்த் கண்ணன், சுகுணா குழுமத்தின் இயக்குனர் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களை வாழ்த்தினர். இதில் சிறப்பாக விளையாடிய வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ், கோப்பைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகள் விழா மேடையில் வழங்கப்பட்டு மாணவர்களை பெருமைப்படுத்தினர். இதில் மாணவ மாணவியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேர் செல்வகுமாருங்க. இருபத்தஞ்சு வருஷமா கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் கராத்தே பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு வந்து மாநில அளவிலான கராத்தே போட்டி நாங்கள் இன்னைக்கு தொடங்க உள்ளோம். போட்டிக்கான ஏற்பாடுகளை சுகுணா, நம்ம கோயம்புத்தூர்ல மிகவும் என்ன சொல்றதுங்க, மிகவும் பிரபலமான சுகுணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அவங்களோட கேம்பஸில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. தமிழகத்திலிருந்து நமக்கு இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து கராத்தே ஆசிரியர்கள், மாணவர்கள் வந்துள்ளார்கள். இன்னைக்கு வந்து இரண்டு பிரிவுகளாக கராத்தே நடத்துகிறோம். கட்டா மற்றும் குமித்தே. இதன் அடிப்படையில் வயதின் அடிப்படையில் போட்டிகள் நடத்த உள்ளோம். இனி.